கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் செல்வம் எங்கேயோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். பிரியமானவர்களே, இன்றைய நவீன காலகட்டத்தில் நாம் பணம், பொருள் என்று எதையோ நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். எதற்காக வாழ்கிறோம் என்ற நோக்கமே இல்லாமல் வாழ்கிறோம். இறைவன் நமக்கு பணம், பொருள் எல்லாம் கொடுத்திருக்கிறார் என்றால் மகிழ்ச்சிதான். ஆனால் அது இறைவனின் மாட்சிக்காகவே. நாம் நம்முடைய செல்வங்கள் மூலம் அநேகருக்கு ஆசிர்வாதங்களை கொடுக்க வேண்டும். நாம் நிறைய மனிதர்களை பார்க்கலாம். முதலில் பணம் பணம் என்று ஓடுவார்கள். பின்பு பணத்தை பாதுகாப்பதற்காக ஓடுவார்கள். இறுதியில் வாழ்க்கையையே தொலைத்து விடுவார்கள். மண்ணுலகில் நாம் சேர்க்கும் இந்த செல்வத்தால் எந்த பயனும் இல்லை. நாம் இதில் எதையும் நம்முடன் இறுதி வரை எடுத்துச் செல்ல முடியாது. வேதத்தில் உள்ள இந்த வார்த்தைகளை நாம் அறிவோம். மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். ஆம், செல்வம் சேர சேர நம் உள்ளமும் அதை நோக்கியே இருக்கும். ஆகவே நாம் அழிந்து போகும் இந்த மண்ணுலகின் செல்வத்தை தேடாமல் அழியாத விண்ணுலகிற்கான செல்வத்தை தேடுவதிலேயே கருத்தாய் இருக்க வேண்டும். அன்பு இறைவா, நாங்கள் அழிந்து போகும் பணம், பொருள் என்று எதையும் தேடி ஓடாமல் அழியாத உம் வார்த்தையின்படி வாழ்ந்து விண்ணுலகில் எங்கள் செல்வத்தை சேர்க்க எங்களுக்கு அருள் தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.